வணக்கம். என்னோட YouTube channel Sowmia Prakash YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். முதல்ல நம்மளோட சேனல் ஆன்மீகமும் ஆரோக்கியமும் அப்படிங்கிற பேரில் அறியப்பட்டது. இப்போது ரீசண்டாக நேம் சேஞ்ச் ஆகிருக்கு. அதுக்கான காரணத்தையும் நான் பின்னாடி வர்ற இந்த பதிவிலேயே நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலோட கண்டென்ட் வந்து மாறவே இல்லை, அதுவும் எப்போவும் மாதிரி தான் இருக்குது. நம்மளோட சேனலோட மோட்டோவே வந்து லைஃபுக்கு, அதாவது வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை பற்றி பேசுகிறது தான் இல்லையா? அப்படி பார்க்கும்போது நம்ம சேனலில் ஆன்மீகம் பற்றிய பல தகவல்களும் ஆரோக்கியம் பற்றிய பல தகவல்களும் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா simple recipes, easy to make recipes, simple cooking tips, நிறையா நியூட்ரிஷனல் information, நிறையா முத்ரா பற்றின இன்ஃபர்மேஷனும் நான் வந்து ஷேர் பண்ணிவிட்டு இருந்துகிட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து இதை வந்து ஏன் நான் வந்து நம்ம சேனலில் இந்த மாதிரி எல்லாமே வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னா, எனக்கு வந்து நம்ம லைஃபுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாமே வந்து நம்ம பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணத்தினால தான். ப்ளஸ் எனக்கு வந்து குக்கிங்கில், சிம்பிள் குக்கிங்கில், சிம்பிள் வெஜிடேரியன் குக்கிங்கில் இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் அதுக்கு ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் என்னை பற்றி கொஞ்சம் சொல்லணுன்னா, நான் ஒரு 20 இயர்ஸாக வந்து ஒரு எஜுகேட்டர், ஒரு எஜுகேஷனிஸ்ட், ஸ்கூல் பிரின்சிபலாக இருந்திருக்கேன். அண்டு அது தவிர நான் ஒரு certified nutrition specialist and Mudra தெரப்பியும் நான் படிச்சிருக்கேன். ஸோ அதனால் வந்து எனக்கு நியூட்ரிஷன், முத்ரா, spirituality இது எல்லாத்துலேயுமே வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நம்ம tamil திருமுறைகளோட கிளாஸஸும் நான் எடுத்ததுனால எனக்கு அதுலேயுமே வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால தான் இது எல்லாமே இதில் வந்து நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நிறையாவே இருக்குது. இது எல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சேனல் ஆரம்பித்ததோட நோக்கமே அதுதான். அதனால தான் இந்த சேனலுக்கு வந்து நம்ம ஆன்மீகம் ஆரோக்கியம் அப்படிங்கிற பேரும் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் காஞ்சி மகா பெரியவரோட உபதேசங்களும் அருள்மொழிகளும் கூட நம்ம தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அவரோட சச்சரிதத்திலேருந்து நம்ம வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு ஒரு அத்தியாயம் வாசிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். நிறைய பேர் இந்த சச்சரிதம் கூட எங்கே கிடைக்குதுன்னு கேட்டிங்க. ஆக்சுவலி இது வந்து லைக் புக்காக வந்து யாருமே இன்னும் எனக்கு தெரிஞ்சு அதை வந்து வெளியிடலை. ஆனால் PDF mahaperiyava blog.comல வந்து அவரோட சச்சரிதம் PDF ஃபார்மில் இருக்குது. நீங்கள் வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரி, இப்போ வந்து நம்ம சேனல் பேர் மாற்றத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, நிறைய டியூப்ளிகேட்ஸ் வர ஆரம்பிச்சது. ஆன்மீகமும் ஆரோக்கியமும் பேர்லேயே வந்து நிறைய டியூப்ளிகேட்ஸ் வர ஆரம்பிச்சது. அதனால தான் வந்து இந்த பெயர் மாற்றத்துக்கு காரணம், முக்கியமான காரணம் அதுதான். ஸோ அதனால் வந்து நம்ம கண்டென்ட் எதுவுமே மாற போகிறது கிடையாது. கண்டென்ட் வந்து எப்பவும் மாதிரி நம்ம ஆன்மீகம் ஆரோக்கியம் பற்றிய பல தகவல்கள், நியூட்ரிஷன் டிப்ஸ், முத்ரா information இதெல்லாம் நான் கொடுத்துட்டு தான் இருக்க போகிறேன். ஆனால் பேர் மாத்திரம் இந்த மாதிரி இப்போது மாறி இருக்கு. சரியா? சரி, இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டுறவங்க எல்லாருக்குமே தெரியும், நான் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பூஜை பண்ணிட்டு மகா பெரியவரோட சச்சரிதத்துலேருந்து ஒரு அத்தியாயம் நான் வாசிக்கிறது உண்டு. ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை ஜனவரி 23ஆம் தேதி இன்னைக்கு வந்து நான் மகா பெரியவரோட சச்சரிதத்துலேருந்து ஒரு அத்தியாயம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன்.
நம்ம போன தடவை நான் வந்து இப்போது கிட்டத்தட்ட 2 மாதமாக வந்து நிறைய மாற்றங்கள், என்னோட லைஃப்லையும் நிறைய மாற்றங்கள், வந்து புது வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணுறது, கொஞ்சம் ட்ராவல் இருந்தது, இதெல்லாமே இருந்ததுனால என்னால் ரெகுலராக வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியல. இப்போ தான் திரும்பியும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம வந்து கடைசியாக அத்தியாயம் 33, Chapter 33 வாசித்தோம். இன்றைக்கி வந்து Chapter 34லேருந்து அந்த அத்தியாயம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இன்றைக்கி வந்து மகா பெரியவரோட வந்து ஒரு அத்தியாயத்தில் ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் தான் வாசித்தேன். அதாவது 34வது அத்தியாயத்தில் இது இருக்குது. அது என்ன அப்படின்னா, மகா பெரியவரை தரிசனம் பண்ணுறதுக்காக காஞ்சிபுரத்திலேயே வாழ்ந்த ஒரு பெரியவர், ஒரு வயதானவர் வந்து ரொம்ப தள்ளாத வயது, அவர் கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு இருக்குமா. அவர் வந்து ஸ்ரீமடத்துக்கு வந்தாராம். மகா பெரியவர் தங்கியிருக்கிற ஸ்ரீமடத்துக்கு வந்தாராம். ரிக்ஷாவில் வந்தாராம். அந்த ரிக்ஷாக்காரர் வந்து கைத்தாங்களாக அந்த பெரியவரை இறக்கி விட்டுட்டு அங்கே மடத்து வாசலில் நின்னவங்க கிட்ட, இவரை எப்படியாவது உள்ளே இருக்கிற அந்த காஞ்சி மகாசுவாமியை பார்க்குறதுக்கு கூட்டிகிட்டு போயிடுங்க, நான் வந்து உள்ளே வரல, நான் இங்கேயே வெளியிலேயே ரிக்ஷாவில் நிற்கிறேன், அவர் தரிசனம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நானே வந்து அவரை கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னாராம். இவருக்கு வந்து ரொம்ப வயசாயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு இவரை வந்து உள்ளே கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டாங்க. மகாபெரிவர் எப்போ மாதிரி பக்தர்களுக்கு வந்து தரிசனம் கொடுத்துட்டு இருந்தார். தரிசனம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் போயாச்சு. அதுக்கப்புறமா வந்து மகாபெரியவரே எழுந்து இந்த பெரியவர், இந்த மகாபெரியவரை பார்க்க வந்தார் இல்லையா, இந்த காஞ்சிபுரத்திலே வாழ்ந்த ஒரு பெரியவர், அவர் கிட்ட வந்தாராம். கிட்ட வந்துட்டு, ஏன்னா அங்கே கூட இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், மகா பெரியவரை தரிசனம் பண்ணுறதுக்கு பக்தர்கள் தான் அவர்கிட்ட போவாங்க, இப்போ பெரியவரே வந்து இவர்கிட்ட வராருன்னா வந்து இதில் ஏதோ ஒரு விசேஷம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா. அப்போ வந்து மகா பெரியவர் வந்து பக்கத்தில் வந்துட்டு பக்கத்தில் ஒரு வில்வ மாலை எடுத்து அவர் தலையில் வச்சுட்டு, தெரியறதா அப்படின்னு கேட்டாராம். இப்போ தெரியலை அப்படின்னாராம் அவர். ரொம்ப கண்ணை இடுக்கி பார்த்துட்டு தெரியலை அப்படின்னாராம். அதுக்கப்புறம் இன்னொரு வந்து ரோஜா மாலையை எடுத்து வச்சுக்கிட்டாராம் தலையில். பார்த்துட்டு இப்போ தெரியறதா அப்படின்னாராம். இப்போவும் தெரியலை அப்படின்னாராம் அவர். என்னடா இவர் பெரியவர் தெரியுதா தெரியறதான்னு கேட்குறாரு, இவரும் தெரியலை தெரியலைன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டாங்களாம். அப்புறமா வந்து மகாபெரியவர் வந்து ஒரு ருத்ராட்ச மாலை, பெரிய பெரிய ருத்ராட்சம் கொண்ட ஒரு ருத்ராட்ச மாலையை எடுத்து தன்னோட தலைமையில வச்சுக்கிட்டு இப்போ தெரியறதா அப்படின்னு கேட்டாராம். அவருக்கு ஒரே முகமெல்லாம் பிரகாசமாயி, ஓ தெரியறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தலையாட்டிட்டு தள்ளாத வயதுலேயும் அவர் வந்து கஷ்டப்பட்டு சாஷ்டாங்கமாக மகாபெரியவருக்கு நமஸ்காரம் பண்ணாராம். உடனே பெரியவர் சொன்னாராம், சரி இவரை கொண்டு போய் இவர் எந்த ரிக்ஷாவில் வந்தாரோ அங்கேயே கொண்டு போய் விட்டுடுங்க, இவர் வந்து வீட்டு போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம்.
மறுநாள் காலையில் வந்து ஸ்ரீமடத்துக்கு வந்து ஒரு செய்தி வந்ததாம். அதாவது நேற்று இவரை பார்க்க வந்த அந்த பெரியவர் வந்து காலமாகிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்ததாம். அப்போ தான் மடத்தில் இருந்த எல்லாருக்கும் புரிஞ்சதான் என்ன வந்து, அதனால தான் கஷ்டப்பட்டு தள்ளாத வயசுலையும் அவருக்கு எதுக்கோ தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி நம்மளோட கடைசி காலத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தள்ளாத வயசுலையும் அவர் வந்து மகாபெரியவரை பார்க்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அது என்ன நடந்தது அப்படின்னா, அந்த பெரியவருக்கு, மகாபெரியவரை தரிசனம் பண்ண வந்த பெரியவருக்கு அந்த கைலாயநாதனோட தரிசனம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாம். மகாபெரியவர் வந்து சிவபெருமானோட அம்சம் இல்லையா? ஸோ அதனால் வந்து அவரை பார்க்க வந்திருக்கார் மகாபெரியவரும். அதுக்கேற்ற மாதிரியே அவர் கண்களுக்கு அந்த மாதிரி ஒரு தரிசனத்தை கொடுத்துருக்கார். இது எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா? அதாவது மகாபெரியவர் வந்து சிவபெருமானோட அம்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நிறைய பேர் வந்து, அதாவது ஒரு சிலர் வந்து அந்த பாக்கியம் இருக்கிற ஒரு சிலர் அதை வந்து கண்கூடாவே பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம், பதிவான சம்பவம் தான் இது. இது ரொம்ப நெகிழ்ச்சியான சம்பவம் இல்லையா? சரி, நான் வந்து உங்கள் எல்லாரையும் இன்னொரு ஒரு பதிவில் பார்க்கிறேன். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ mahaperiyava சரணம்.